Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஏழு மலை தாண்டி, ஏழு குகை தாண்டி, ஒரு மிகப்பெரிய கடலை தாண்டி அங்கே ஒரு கிளி சிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் இல்லையா? யோக்கிய வாரம் செம்பத்திக்கு ஒளிச்சு வைங்கிற கதை பழமொழிகள் நம்ம சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஈசா யோகா மையத்தில் premalatha அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய பிரமுகரோடும் பிஜேபியின் ஒரு முகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தோழரோடும் ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. சந்திப்பு என்பது அரசியல் சந்திப்பு. அதுகெல்லாம் இதைத்தான் நாம் சொல்கிறோம். இதைத்தான் நம்ம வந்து அடிக்கடி முரண்பாடுகளின் மொத்த மூட்டை premalatha vijayakanth அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது, திருந்தாத ஜென்மங்களை பற்றிய மீண்டும் ஒரு பார்வை. அதுதான் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்னு சொல்லி பல காணொலியில் சொன்னேன். இப்பையும் ஏமாற்றுதான். யார? தன்னை நம்பி வந்த தொண்டர்களை தனக்கான கொள்கை எது என்று கூட சொல்லாமல், எந்த கட்சி அதிகமாக சீட்டு தருகிறதோ, எந்த கட்சி அதிகமான இடங்களை தருகிறதோ, எந்த கட்சி ராஜ்யசபா சீட்டு தருகிறதோ என்கின்ற பேச பேசிக்கிட்டு சூட்கேஸை பற்றி பேசுகிறத பற்றி மாநாடு முழுக்க பேசினாங்க. அதைத்தான் நாம் வந்து கண்டிக்கிறோம், வைக்கிறோம். உங்களை நம்பி வந்த தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தாமல், உங்களுக்கு நம்பி வந்த தொண்டர்களை தலைவர்களாக மாற்றி எடுக்காமல், சமூகத்தின் முக்கிய பிரதிநிதிகளாக நீங்கள் மாற்றாமல், உங்களுக்கு மட்டுமே தேவையானதை பயன்படுத்துவதைத்தான் நாம் கண்டிக்கிறோம். திராவிட இயக்க அரசியல் அப்படி அல்ல. நீ வச்சிருக்கக்கூடிய திராவிட என்கின்ற சொல் இருக்கு இல்லையா, அது எங்களுக்கு இழுக்கு. அதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். அப்படின்னா நீங்கள் vijayakanth யாராவது நீங்கள் குறை சொல்கிறது மாதிரி இருக்கான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். யார் vijayakanth? அதான் கேட்குறேன், யார் vijayakanth? என்ன செஞ்சிட்டாப்புல எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நடிப்புத்துறையில் பல லட்சங்களை பல கோடிகளை இழந்து விட்டு வந்து தொடர்ந்து அரசியலுக்கு வந்துட்டாருன்னு சொன்னாங்க. அது அதே டயலாகை சொல்லித்தாண்டா இப்போ இன்னொருத்தன் வந்திருக்கான். அவன் தொழிலை விட்டுட்டு வந்தால் அப்போ நாங்கள்லாம் என்ன செய்யறது? பிச்சை எடுத்துக்கிட்டா இருக்கோம். எங்கள் வேலையை, எங்கள் தொழிலை, எங்களுடைய சொந்த பணத்தை போட்டுத்தான் மக்களுக்கான அரசியலை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். திராவிட இயக்கத்தின்பால் நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் கேட்கலாம், அடுத்த கட்சியில் அதிமுக திமுக அதிகாரத்தில் இருக்கிறவங்கள அவர்களால் இந்த நாட்டிற்கான குதிரைகளை ஓட முடியும். ஆனால் அந்த லக்கான் இருக்கு இல்லையா, மூக்கணாங்கயிறு, அதுதான் நாங்கள். இது ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரியலைன்னா உங்களுக்கு வந்து அரசியல் புரியாமல் போயிடும். அதனால தான் இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். premalatha திட்டமிட்டு தமிழர்களை வஞ்சிக்கக்கூடிய வேலைகளை, தமிழர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய வேலைகளை தான் நம்ம வந்து நம்ம சொல்கிறோம். திமுகவோடு பேசுவதைப் போல் நடித்து கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் பேசுவதும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேசுவது போல் நடித்து கொண்டு இந்த சைடு வந்து பேசுகிறதும் கடைசியில் எங்கே போய் நின்றுச்சுங்கிறப்ப நீங்கள் ஒன்று கடந்த தேர்தல் எடுங்க.
இந்த இது. அப்போ இப்போ நான் சொல்ல போகிற செய்தியை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள், உண்மையிலேயே vijayakanth தான் கட்சி நடத்தினாப்லையான்னு தெரியும் எனக்கு. தெரியும், நான் கூர்மையாக அந்த அரசியலை கவனித்தவன் என்கின்ற முறையில் நான் வந்து சொல்கிறேன். vijayakanth பயன்படுத்தப்பட்டார், பயன்படுத்தினார்கள். vijayakanth உக்கு அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மக்கள் நல கூட்டணியின் முதல் அரசியல் மாநாட்டில் முதல் பாக்ஸில் இருந்து பார்த்தவன் நான் என்கின்ற முறையில் சொல்கிறேன். அந்த முழு சம்பவம் எனக்கு தெரியும். ஏற்கனவே காணொலியில் நான் போட்டிருக்கிறேன். அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. என்னோட அனுபவம், நான் யார் சொல்லி இதுக்கெல்லாம் சொல்லலாம். மக்கள் நல கூட்டணியின் ஒட்டுமொத்த தோல்விக்கு காரணமான இந்த கும்பல் இருக்கு இல்லையா, vijayakanth premalatha கும்பல், அது போட்ட புழுக்கை, அதெல்லாம் பேரை சொல்கிற அளவுக்கெல்லாம் பெரிய ஒருத்தெல்லாம் கிடையாது. மேடையில் உட்காந்துக்கிட்டு அவன் இவன் பேசுகிற அளவுக்கெல்லாம் கிடையாது. எங்கே போய் பேசிக்கிட்டு இருக்கா தெரியுமா? போன தேர்தல் நடந்தது இல்லையா, திமுக கிட்ட மாட்டினாங்க, அண்ணா திமுக கிட்ட மாட்டினாங்க. அடுத்து இல்லாத கட்சி வேறு என்ன கட்சி இருந்தது? நேரடியாக தினகரன்ட்ட போனாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அப்போ தினகரன்ட்ட போக சொன்னது யார்? அப்போது நான்கு கட்ட தேர்தல் நடக்கிற பொழுது ஓட்டுக்களை பிரிப்பதற்காக இவர்களை இயக்கியது யார் என்று எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். தெல்லா வந்து கோவிச்சிட்டாங்க, சீட்டு கொடுக்கல தனியாக, அதெல்லாம் ஒரு இளவும் கிடையாது. எல்லாம் திட்டமிடப்பட்டது தான் அதுகெல்லாம். அதே தான் இப்பொழுதும் vijayakanth சிலையை ஒரு தேர் மாதிரி வச்சுக்கிட்டு தெரு தெருவாக இழுத்துக்கிட்டு போய் துண்டை சுற்றி டான்ஸ் விஜய் கும்பல் மாதிரி. வெக்கமா இல்லையா? ஏய் வேண்டாங்க, ஒரு தலைவர்னு இருக்கலாம், கெட்டின புருஷன் vijayakanth. இப்படி vijayakanth விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி போடுறது மாதிரி பேசுறதுக்கு வெக்கமா இல்லையா அரசியலில்? அப்படி என்ன நீங்கள் இது வரைக்கும் இது செஞ்சிட்டீங்க அரசியலில்? கேள்வி கேட்போம்ல, என்ன செஞ்சிட்டீங்க இப்போ வரைக்கும்? ஒரு ஆள் கேட்டான், எவடா இப்படி சொன்னால், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழைய கார் இருந்தது, அந்த கார் இருந்தது, எம்ஜிஆர் கொடுத்த வாகனத்தில் தான் நாங்கள் போனோம். எம்ஜிஆர் கொடுத்த வாகனம் உங்கள்கிட்ட எப்படி வந்துச்சுங்கிற கதை சொல்லட்டுமா? எங்களுக்கும் தெரியும், நீங்கள் எழுதுனதே எங்களுக்கும் தெரியும். அதைத்தான் ஒரு தோழர் சொன்னார், அது என்னுடைய கருத்து இல்லை, ஒரு தோழர் சொன்னார், ஆதாரத்தோடு சொல்லுகிறார். எம்ஜிஆர் வாகனம் போகிற வண்டி ஜானகி அம்மாள் மூலமாக vijayakanthுக்கு வந்தது. vijayakanth அதை இன்ஜின் முதற்கொண்டு எல்லாம் பிரச்சாரம் பண்ணி நான் கருப்பு எம்ஜிஆருங்கிற வேஷம் போட்டு எல்லாம் போய் இருந்தாங்க. திருப்பி அனுப்பி வச்சாச்சு. திருப்பி vijayakanthும் போய் சேர்ந்துட்டார். அந்த வண்டியில் நாய் ஏற்றப்பட்டதுங்கிறத தான் செய்தியாக சொன்னார். நாயை ஏற்றி கொண்டு போய் நீங்கள் போய் டாக் ஷோ நடத்துனதாக வந்து நான் சொல்லலைங்க, ஒரு முக்கிய பிரமுகர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துக்குள்ளே நான் வர விரும்பவில்லை. ஏன்னா நீங்கள் சண்டைக்காடு ஓட்டுக்கிட்டு கிடக்குறீங்க, அதுக்குள்ளே வர ஐ ஓப்பனாக சொல்கிறேன், நீ வா என் மேலே கேஸ் போடுங்கிறான்.
vijayakanth வண்டியில் நீ ஊரெல்லாம் தேர வச்சு நீ இழுத்துட்டு போய் நீ பம்மாத்து காட்டிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு கடைசியில் அவரை ஏற்றிட்டு போன வண்டிக்குள்ளே நாயை ஏற்றிட்டு போன ஆளு குறும்போன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்க? தமிழ்நாட்டில் மதவாத அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இதில் கல்விக்கு கடனாக கூட ஒரு நிதியை ஒதுக்காத ஒரு மோசமான அரசாங்கம் இருக்கக்கூடிய இடத்துல, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இராணுவத்தை கோயம்புத்தூரில் பயன்படுத்திக்கிற முக்கியமான அதிகாரிகளை கூப்பிட்டு விருது கொடுக்குறாங்க. எந்த இடத்துல இல்லை, அந்த இடத்துல premalatha இருக்கார், premalatha vijayakanth இருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். இதை சொன்னால் எல்லாருக்கும் கோபம் வரலாம், சிலருக்கு பிரச்சனை வரலாம். அந்த தொண்டர்கள் பாவம், அவங்க நினச்சா பாவமாக இருக்கும். எல்லா கட்சிகளும் உங்களுக்கு வந்து நிரந்தரமாக தூய்மையானதாக நீங்கள் நினைப்பதைப் போல அரசியல் செய்துவிட முடியாது என்பது எனக்கும் தெரியும். அவரவர்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். ஆனால் தமிழர்களுக்கு விரோதமான ஒரு பார்வை இருக்கிற பொழுதுதான் நாங்கள்லாம் இங்கே வரோம். நான் கடந்த காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன், எல்லா கட்சிக்கும் ஒரு தனியான ஒரு முகம் உண்டு, தனியான சிந்தனை உண்டு, பார்வை உண்டு. ஒரு கொள்கையின் அடிப்படையில் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. ஆர்கே நகரில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் ஜெயலலிதாவை போல் உருவப்பொம்மை வைத்து இழுத்து கொண்டு சென்றதை பார்த்து கண்ணீர் விட்டவர்கள் அதிகம். ஆனால் இவங்க ஏதாவது கொஞ்சம் வெக்கப்பட்டிருக்கிறாங்களா, கூச்சப்பட்டிருக்காங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எங்க ராஜ்நாத் சிங் வந்து உட்காந்துருக்கிறாருங்க. ராஜ்நாத் சிங்கிட்ட உட்காந்துக்கிட்டு கும்பிடு குருசாமி, நம்மளுடைய ஓபிஎஸ் இருப்பாப்புல இல்லை, எடப்பாடி கும்பிடுவாங்க இல்லையா, அது மாதிரி போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி சாத்தியம்? அங்கே பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறோம், யார் தெரியுங்களா? மத்திய அமைச்சர் எல் முருகன். பிரச்சனையோட ஒட்டுமொத்த வடிவம் அது ஒரு தனி பிரச்சனை, அது ஒரு இது, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அதுலேயும் நடிகைகள் இருக்கிறாங்க, வேண்டாம். ஆதாரப்பூர்வமாக வெளிவந்து சந்தி சிரித்த செய்திகள் இருக்கிறாங்க. இதே ஈசா மையத்தில் தமன்னா உட்காந்துருக்கிறாங்க. இப்போ சுற்றி எத்தனை பேர் நடிகைகளாக தான் இருக்கிறாங்க. அந்த இடத்திற்கு vijayakanth அவர்களுடைய மனைவி premalatha அங்கே போய் கும்பிடுதாப்புல கூட கூட்டு போனது எடப்பாடியின் மனச்சாட்சி, கோயமுத்தூரில் அதிமுகவின் முகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வழி நடத்தக்கூடிய இருக்கக்கூடிய வேலுமணி இருக்கிறாங்க. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இது நடிச்சுக்கிட்டு வருது, இது வேஷம் போடுது, மழை வரும், இதோட வேஷம் கலையுங்கிறது. அதனால தான் அப்பப்போ சுட சுட இதுகளில் வந்து சொல்கிறோம். நீங்கள் மற்ற கட்சிகள் எங்கே போ, அப்போ கோயம்புத்தூருக்கு வந்து மற்ற யாரும் போகல, யார் போனால் சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கள் எலெக்ஷன் நேரத்தில் எதிர்பாராத ஒரு சந்திப்புகள் நடக்கிறது இயல்பு. இது எதிர்பாராததா?
இந்தியாவின் இராணுவ அமைச்சர் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து எப்படி போக முடியும்? இராணுவ அமைச்சர் அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே வந்து அது ஒரு பெரிய கார்ப்பரேட் வணிகமயமான அது கும்பிடு குருசாமிகள் இருக்கக்கூடியது. அதை பற்றி பேசணும்னா சேனலே முடக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட இதுகளில் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல் மீடியாக்கள் இருக்கக்கூடிய இடம், பவர்ஃபுல் சந்திப்பு இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. இது பெரியார் மண் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? நேற்று எத்தனை லட்சம் பேர் கூடுற அளவுக்கான கூட்டத்தை போட்டு ஒருத்தர் ஒரு வேட்டியை துண்டாக போட்டு கோ கோமாளி மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறான். அதை பார்க்குறதுக்கு அமைச்சர் முன் வரிசையில் உட்காந்துருக்கிறார். அத்தனை பேரும் கையை கட்டி உட்காந்துருக்குறாங்க. அந்த வரிசையில் போய் கும்பிட்டு போய் உறுதிப்படுத்துகிறாங்க. இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வேஷம் களைவது ரொம்ப நாட்கள் அல்ல. இவ வந்து கட்சியை நடத்துறது மட்டுமில்லை, இந்த கட்சியை வழி நடத்துறது மட்டுமல்ல, vijayakanth ஐ விற்பனை செய்தார்கள் என்பதைத்தான் மாறி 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 நம்ம வந்து சொல்கிறோம். vijayakanth உக்கு ஒரு பேர் இருக்கிறது மாதிரி காட்ட வேண்டியது, அந்த பெயரை சம்பாதிக்கிற வேலையை செய்கிறது. இப்போ நான் தான் அதில் திருப்பி திருப்பி ஒரு வாசகத்தை வந்து நான் சொல்லுகிறேன், இதில் vijayakanth உக்கும் உடந்தை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். vijayakanth இன்னும் ஒன்றும் புனிதப்படுத்தி விட முடியாது. இங்கே யாரும் ஒன்றும் புனித அரசியலில் வந்து ஒரு புனிதர் இல்லை, இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் செய்வது அப்பட்டமான தமிழர்களுக்கான அத்துமீறல் செய்தி என்பதைத்தான் மாறி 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 நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் எப்படி அதே ஊரில் மாநாடு போட்டு அந்த மாநாட்டில் அவர் சொல்லக்கூடிய ஒரே கருத்து, அப்படித்தானே நாங்கள் பெட்டி வாங்குவோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதுதான் இப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கிறது. ராமதாஸ் அவர்கள் சொன்னதைப் போல் தூங்கி விழித்தேன், பாரத மாதா கி ஜெய் என்கின்ற வார்த்தை கேட்டது. அதே போல்தான் நாளை நாளை மறுநாளோ இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் எல்லாம் முடிஞ்சு போவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி தான் நிலைத்து நிற்கும். மீதி எல்லாம் பிஜேபி சைடு போகும். நன்றி, வணக்கம் தோழர்களே.